வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரு வீடியோ அதே புக்கு தான் இன்னைக்கு ஓட்டுறாங்க பாருங்க. என்னடா இந்த வீடியோ போட்டுட்டு பார்க்குறீங்களா? இந்த மிஷின் மட்டும்தாங்க இன்னைக்கு வேலை செய்யுது. இப்போ பாருங்க, ஓட்டி வச்சுருக்காங்க புக்கு. ஆயிரம் புக்கு அர்ஜென்ட்டு ஓட்டி வச்சுருக்காங்க. அதை பாருங்க, மிஷின் ஓடுது, வேற ஊடாக இருக்குது. புக்கெல்லாம் இப்படி பரட்டி பரட்டி இப்படி இப்படி செஞ்சு கொடுக்கணுங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு நாங்கள் செட் பண்ணி கொடுத்தா தான் அவர் ஓட்டுவார். பாருங்க, எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி அடுக்கி கொடுக்கணும். இந்த புக்கு இன்றைக்கி வந்தால் புக்கு இன்றைக்கே பிரிண்டிங் பண்ணி இன்றைக்கே தஸ்மியா பண்ணி இன்றைக்கே பேஸ்டிங் பண்ணுறாங்க. பாருங்க, பெஸ்ட்டு பண்ணுறத இப்போ தஸ்மியா பண்ண வீடியோ எடுக்க மாட்டேன். இந்த பாருங்க, அங்கே தஸ்மியா பண்ணி பரட்டி பரட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் பின்னு இல்லை, ஒரே பேஸ்டிங் மட்டும்தான். ஆ பாருங்க, அங்கே பஸ்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஸ்மா பாருங்க, அவர் பஸ்மா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நானே கவர் ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கவர் பாருங்கள், ஃபோல்டிங் பண்ணுறேன். நீங்கள் பஸ்மா பண்ணுறாங்க. இந்த ஆறு தவளியாக புக்கு ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாருங்க, ஓட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பின்னு ஆறு தவளியாக கிடக்குது. அதான் என்னைக்கு டெலிவரி வருமோ தெரில.
பாருங்க கொம்பசர் எவ்வளோ பெரிய கொம்பசர். டெய்லியும் புக் பண்ண ஓட்டி வச்சுருக்காங்க. கவர் ஃபோல்டிங் பண்ணுறேன் நான், ஃபோல்டிங் பண்ணுறேன் பாருங்க. பாருங்க நண்பர்களே, ஃபோல்டிங் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, எதான் ஃபோல்டிங் பண்ணாத இருக்குது பண்ணினது. பாருங்க நண்பர்களே, டை கட் பண்ணுறாங்க பாருங்க. டை கட்டு அமீருல் கான் அவர் தான் இன்னைக்கு டை கட் பண்ணுறாரு. டை கட் பார்த்தீங்களா? பாருங்க, டை கட் கட்டிங் பண்ணியிருக்குதா. டை கட் பாருங்க, க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இவர் தான் இன்னைக்கு டை கட் பண்ணாரு. பாருங்க, வந்து காட்டுறேன். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக டை கட் பண்ணுதுன்னு.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.